மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் என்கிற ஒரு பழமொழி உண்டு. அதற்கு பல பேர் உதாரணமாக வாழ்ந்து முடித்திருக்கிறார்கள். அதில் நாம் வாழுகிற காலத்தில் அவர் வாழ்க்கையை பார்த்து கடவுளாக மாறியதையும் பார்த்து கடவுளாக மக்கள் அவரை கொண்டாடுவதையும் பார்க்கக்கூடிய ஒருவருடைய பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கின்றால் அது விஜயகாந்த் அவருடைய வாழ்க்கை தான். இதற்கு முன்பு மனிதனாக பிறந்து கடவுளாக பார்க்கப்பட்டவர்கள் பலர். இயேசுநாதர் அவர்கள் மனிதனாக பிறந்தவர். மக்களுக்கு செய்த சேவைகள் மூலம், நல்ல விஷயங்கள் மூலம் மக்களுடைய அந்த வாழ்த்துக்கள் பெற்று கடைசியில் அவர் இறைவனாகவே பார்க்கப்பட்டார். மக்களுக்கு ஆத்மார்த்தமாக மக்கள் தேவையை பூர்த்தி பண்ணும்போது அந்த மக்கள் மனதார நீ நல்லா இருக்கணும்னு வாழ்த்தும் போது மனிதனுங்கிற அந்த எல்லையை தாண்டி ஒருவன் கடவுளாக மாற்றப்படுகிறான். இதுதான் உண்மை, இதுதான் இயற்கை. அப்படி மாற்றப்பட்டவர் தான் இயேசுநாதர். அவர் செஞ்ச சேவை, அந்த புண்ணியம், இவரை நீங்க கடவுளாத்தான் கும்பிடணும், வணங்கணும் அப்படிங்கிறத இயற்கையை மாற்றி விடுகிறது. அதன் பிறகு வந்த Buththar மிகப்பெரிய அரச குடும்பத்தில் பிறந்தவர், இளவரசர், அரண்மனையிலேயே வாழ்ந்தவர். வெளி வாழ்க்கையை அவருக்கு தெரியாத. முதன் முதலில் வெளியில வந்து பார்க்கும்போது மரணத்தை பார்க்கிறார், நோயோட வலியை பார்க்கிறார், இறப்போட வலியை பார்க்கிறார், வறுமையோட வலியெல்லாம் பார்க்கிறார். இதையெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் உலகத்துல இவ்வளவு கொடுமையான விஷயங்கள்லாம் நடக்குதா, இது தெரியாம நம்ம அரண்மனையில சொகுசா வாழ்ந்துட்டோம் என்று தன்னுடைய ஆடைகளை அவுத்து போட்டு நிர்வாணமாக ஓடி போதி மரத்து அடியில் ஞானம் பெறுகிறார். அதன் பிறகு அவர் வாழ்க்கை தத்துவத்தை இந்த மனித சமுதாயத்துக்கு விளக்கியதன் மூலம் மக்கள் அவரை இறைவனாக பார்க்கிறார்கள். புத்தரும் இறைவனாக மக்களால் கொண்டாடப்படுகிறார். அதற்கு காரணம் அவர் மக்களிடம் சொன்ன அந்த போதனை, உளப்பூர்வமான மக்களுக்கு செஞ்ச சேவை. கடைசியில் இறந்த பிறகு அவரை இயற்கை தெய்வமாக கொண்டாட அனுமதிக்கிறது. அவ்வாறுதான் புத்தரும் தெய்வமாக கொண்டாடப்படுகிறார். இந்தியாவில் இன்றும் Saibaba, பல தெய்வங்கள் இருக்கு, பல தெய்வங்கள் இருக்கு. ஆனா எனக்கு தெரிந்த வரலாறுகளை படித்து விட்டு இவர்கள் எப்படி தெய்வமாக்கப்பட்டார்கள், தெய்வமாகிறார்கள் என்று அந்த வரலாறுகள் உண்மையா படித்ததுனால எனக்கு தெரிஞ்ச கடவுளை மட்டும் நான் சொல்லிட்டு இருக்கேன். Saibaba அவரை இன்னைக்கு கோயில்கள் நிறைய கட்டி மக்கள் கொண்டாடுறாங்க. அதற்கு காரணம் என்ன? அவர் அவர் மனிதராக பிறந்தவர், எப்படி தெய்வமாக மாறினாரு?
அவரும் அந்த காலத்துல காலரா நோய் ரொம்ப அதிகமா மக்களை தாக்கியிருக்கு. அவர் வாழ்ந்த பகுதியில மக்கள் காலரா நோயால பாதிக்கப்பட்ட போது, அப்பெல்லாம் மருந்துகள் அதிகம் கண்டுபிடிக்கப்படாத காலகட்டம், பல மக்களுக்கு அந்த காலரா நோயை தீர்த்திருக்காரு. பல மக்களுக்கு சேவை செஞ்சிருக்காரு. வாழ்க்கையில ஒழுக்க நெறியை கற்றுக் கொடுத்து அவரு ஒரு புண்ணியத்தை தேடினார். கடைசியில வாழ்கின்ற காலத்தில் அவர் மகானாக பார்க்கப்பட்டு மறைந்த பிறகு அவரும் தெய்வமாக மாற்றப்பட்டார். தெய்வமாக வணங்குவதற்கு இயற்கை சம்மதித்தது. ஏன்னா அந்த தகுதி அவருக்கு வந்துவிட்டது. உளப்பூர்வமாக மக்களுக்கு சேவை செஞ்சு வருகிற போது அந்த மக்கள் மனதார நீ நல்லா இருக்கணும், எனக்கு இதை செஞ்சிட்டேன்னு தொடர்ந்து வாழ்த்துகிற போது அவர்கள் இறந்த பிறகு தெய்வமாக பார்க்கப்படுவார்கள். இப்ப இவர்கள் இப்படி வந்தார்கள். Pasumpon muthuramalinga devar அவர் இன்னைக்கு தெய்வமா பார்க்கிறாங்க. அவருடைய Gurupoojai அன்னைக்கு பால் குடம் எடுக்கிறாங்க, முளைப்பாரி எடுக்கிறாங்க, மாலை போடுறாங்க, விரதம் எடுக்கிறாங்க. ஒரு கடவுளுக்கு, ஒரு ஐயப்பனுக்கு போனா எப்படி மாலை போட்டு போவாங்களோ, திருச்செந்தூர் முருகனுக்கு போனா எப்படி பயபக்தியோட மாலை போட்டு போறாங்களோ, அந்த அளவுக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கும் அந்த ஒரு தெய்வ கடமையை செய்யறாங்க. அவரையும் தெய்வமாக முத்திர தேவர் கோவில்னே மாத்திட்டாங்க. இது எப்படி நடந்தது அப்படின்னா, அவர் ஜமீன்தார் குடும்பத்துல இப்ப எப்படி Buththar வந்து ஒரு பெரிய இளவரசர் குடும்பத்துல பிறந்து வந்தாரோ, அது மாதிரி முத்துராமலிங்க தேவர் முப்பத்தி ரெண்டு கிராமத்துக்கு சொந்தமான ஜமீன்தார் குடும்பத்துல பிறந்தவர். அவருடைய வரலாறு நிறைய பேர் படிக்காம அவர் ஜாதி தலைவர்னே நினைச்சிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல உண்மையிலேயே சமூக நீதி பேசின முதல் தமிழர் யாருன்னா முத்துராமலிங்க தேவர் தான். எந்த சுயநலம் இல்லாம சமூக நீதி, எல்லா ஜாதிக்காரனும் சமம், எல்லாரும் கரெக்டா இருக்கணும்னு பேசினார். அதே நேரம் தன்னுடைய முப்பத்தி ரெண்டு கிராமத்து சொத்துக்களையும் பிரிச்சு குறிப்பிட்ட மக்களுக்கு கொடுத்தார். குறிப்பா அரிஜன மக்களுக்கும் கொடுத்தார். அதே நேரம் தான் வாழ்ந்த காலத்தில் எத்தனையோ ஏழைகளுக்கு உதவி செய்தார். அவரை நம்பி வாழ்ந்தவர் நிறைய பேர். அரசியலிலும் நிறைய ஒழுக்க நெறியான தத்துவங்களை பேசியார் பேசினார். மக்களுக்காக சிறை சென்றார், விடுதலைக்காகவும் சிறை சென்றார். அவருடைய ஏன் அவரும் சொகுசா ஜமீன்தார் தானே, முப்பத்தி ரெண்டு கிராம சொத்துன்னா என்னாச்சு, சொகுசா இருந்திருக்கலாமே, எதுக்கு ஜெயில போயிருக்கணும் மக்களுக்காக, எதுக்கு மக்களுக்காக வாரி வாரி வழங்கணும்? அவர் வாட்டுக்கு கூலா ஜமீன்தார் கல்யாணம் பண்ணி, அவர் கல்யாணம் கூட பண்ணல, அவர் ஒரு பிரம்மச்சாரி வேற, ஆன்மீகவாதி, முருக பக்தர். அவரு கல்யாணம் பண்ணி ஜமீன், அப்பெல்லாம் ஜமீன்தார்கள்லாம் எத்தனை பொண்டாட்டி வச்சிருப்பாங்க. ஆனா முத்துராமலிங்க தேவர் அந்த அதுவும் ஒரு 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 முரட்டுத்தனமான சமூகம், தேவர் சமூகம். அங்க பிறந்து அவர் கல்யாணம் பண்ணாம ஆன்மீகவாதியா வாழ்ந்து, ஒழுக்கமான தலைவரா வாழ்ந்து, நேர்மையான தலைவரா வாழ்ந்து மக்களுக்கு சேவை செஞ்சு போனதுனால தான் அவரையும் இயற்கை கடவுளாக வணங்க வேண்டும் என்று இன்னைக்கு அதை அவருக்கு கொடுத்துருக்கு அந்த பாக்கியத்தை. அதனால தான் Gurupoojaiக்கு அத்தனை அரசியல் தலைவர்களும் அவருக்கு போய் அஞ்சலி செலுத்துவாங்க. அத்தனை லட்சாதி லட்சம் மக்கள் அவருக்கு மாலை ஓட்டு போறாங்க. இவரும் தெய்வமாக இயற்கை அவருக்கு அந்த ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கு. அதுக்கு காரணம் அவர் செய்த அந்த சேவைகள். இவர்கள் எல்லாம் நாம் வா வாழ்ந்த காலத்துல வாழலை, முன்னாடி வாழ்ந்தாங்க. வரலாறுகளை படிச்சு நம்ம அதை பத்தி பேசுறோம். நம்ம வாழ்ந்த காலத்துல உயிரோடு வாழ்ந்து மக்களுக்கு சேவை செய்யறதையும் பார்த்தோம். அவர் இறந்தப்போ மக்கள் கூடுனதையும் பார்த்தோம், மக்கள் கதறினையும் பார்த்தோம். இப்போ அவர் நினைவடைஞ்சு ஒரு வருஷம் ஆச்சு. இப்போவும் அவர் சமாதியிலிருந்து மக்கள் அழுகிறதையும் அந்த மக்கள் கூடுறதையும் அவரை கடவுளா வணங்குறதையும் பார்க்கிறோம்னா அது புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் தான். அப்படி ஒரு பாக்கியம் நமக்கு இருக்கு. ஒரு ஒரு மனுஷனா பிறந்து சேவை செஞ்சு இறந்து கடவுளா கும்பிடுற ஒரு மனிதரை பார்க்கக்கூடிய இந்த காலகட்டத்துல நமக்கு விஜயகாந்த் ஐயாவை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இவரும் அப்படித்தான். அவர்களாவது ஆன்மீகம், மிகப்பெரிய செல்வாக்கு மிக்க குடும்பம் வந்தார்கள், செஞ்சார்கள் என்று சொல்லலாம். ஆனால் ஒரு Cinema நடிகர் உலகத்திலேயே மக்களுக்கு மிகப்பெரிய சேவை செஞ்சு கடைசியில் அவர் கடவுளா வணங்கப்படுறது யாருன்னா ஒரே ஒரு ஆள் விஜயகாந்த் அவர்கள் தான். உலகத்திலேயே நீங்க எந்த நாட்டு Cinema வும் எடுத்துக்கங்க, விஜயகாந்த் அவர்கள் மாதிரி யாருமே சமாதியில போய் சாமியாலாம் கும்பிடல. அது இவர் மட்டும்தான். ஏன் அப்படின்னா அவர் செஞ்ச அந்த தொண்டு, பசியை போக்குறது தான் இறைத்தன்மை. முதல்ல சோறு ஒருத்தனுக்கு போட்டான்னு வச்சுங்களேன், அதுதான் புண்ணியம்னு சொல்றாங்க. தானத்திலே சிறந்தது அன்னதானம்னு சொல்றாங்கல்ல, ஏன் சொன்னாங்க? சோத்துக்கு தானே அலையிறான், சோத்துக்கு தானே சண்டை ஓடுறான், சோத்துக்கு தானே வேலைக்கு போறான். மூணு வேளை சோறு எல்லாரும் கொடுத்துட்டா தான் வீட்டுல உட்காந்துடலாமே. அப்ப வயிறு கடிக்கல, பசிக்கல. அந்த பசியை ஒருத்தன் தொடர்ந்து மக்களுக்கு போக்கிக்கிட்டு இருந்தாலும் அவனே மகன் தான். புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் அந்த மக்களுக்கு பசின்னு வந்தவங்களுக்கு சோறு போட போட அந்த மக்கள் நீ மகாராசனா வாழணும் வாழ்த்த வாழ்த்த அவர் மிகப்பெரிய புகழுக்கு சென்றார். மிகப்பெரிய புகழுக்கு சென்றார். அது புண்ணியம்தான். இறுதியில் அவர் இறந்த பிறகு அவர் செஞ்ச புண்ணியம் அவரை கடவுளாக மாற்றியது. மக்கள் அவரை இறைவனாக பார்க்க ஆரம்பித்தார்கள். இயேசுவை எப்படி பார்த்தார்களோ, Buththar எப்படி செஞ்சு சேவை செஞ்சு கடவுளாக பார்க்கப்பட்டாரோ, Saibaba எப்படி சேவையால் கடவுளாக பார்க்கப்பட்டாரோ, Pasumpon muthuramalinga devar எப்படி சேவையால் கடவுளால் பார்க்கப்பட்டாரோ, அதே போன்று புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் தன்னுடைய சேவையால் இன்று கடவுளாக கொண்டாடப்படுகிறார். அதுதான் மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் என்கிற வாசகம் நூறு சதவீதம் பொருத்தமானது, உண்மைதான். முன்னோர்கள் வந்து சொன்ன விஷயங்கள் எதுவுமே பொய் இருக்காது. இப்ப அவங்களாவது முன்னாடி வாழ்ந்த காலம், அப்பெல்லாம் நேர்மையானவர்கள், வாக்குக்கு கட்டுப்பட்டவர்கள், சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவர்கள் இருந்த காலத்தில் ஒரு சத்தியவான் உருவாகிறது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ஆனா திருட்டு பயலுக, களவாணி பயலுக, மொல்ல மாதிரி பயலுக, பொறுக்கி பயலுக வாழ்ற இந்த காலத்துல ஒருத்தன் யோக்கியனமா வாழ்ந்து மக்களுக்கு சேவை செஞ்சு கடவுளா பார்க்க போறது ரொம்ப அபூர்வம். அப்படி அபூர்வமா பார்க்க போற ஒரு ஆள் தான் விஜயகாந்த் அவர்கள். ஏன்னா அவ்வளவு மோசமான உலகம் இந்த உலகம். அவரையே கிண்டல் பண்ணி அரசியல் ரீதியா அவரே வரவிடாம அவரை கிண்டல் பண்ணி நக்கல் பண்ணி செஞ்ச சமூகம் தானே இந்த ஈன சமூகம். அந்த வீடியோ பாருங்களேன், அவரை அவ்வளவு பெரிய மனிதனை வந்து எவ்வளவு நக்கலா கிண்டல்லாம் பண்ணாங்க. அதை உடைச்சார்ல. இன்னைக்கு கிண்டல் பண்ணா செருப்பு கழட்டி அடிப்பாங்க. எவனாவது ஒருத்தன் விஜயகாந்தை கிண்டல் பண்ணா செருப்பு கழட்டி பொதுவான மக்களை அடிக்க ஆரம்பிச்சிருவான். அப்போ அவர் செஞ்ச அந்த புண்ணியம் அதை உடைச்சிச்சுல, அதுதான் அந்த புண்ணியம் மக்களுக்கு செய்யற அந்த சேவை புண்ணியமாக மாறி மகானாக பார்க்கப்பட்டு கடைசியில மனிதன் கடவுளாகிறான். அப்படி கடைசியா பார்க்கிற மனிதனா பிறந்து கடவுளாகிற ஆகியிருக்கிற கடவுளா கொண்டாடப்படுற ஒரு தெய்வம் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள்தான். அதைத்தான் அவருடைய குரு விஜய்னு இன்னைக்கு கொண்டாடுறாங்க. அதுக்கு தகுதியானவர் தான் விஜயகாந்த். குரு விஜய் என்பது அந்த குருஸ்தானத்துல இருந்தவர் தான் அவரு. அந்த அளவுக்கு அவர் வாழ்ந்தவர் தான். ஸோ மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் என்பது போல் விஜயகாந்த் அவர்கள் இன்று தெய்வமாகவே இருக்கிறார் என்பதுதான் உண்மையான சரித்திரம். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட சந்திப்போம். நன்றி.